ஈரலை ஆரோக்கியத்துடன் காப்பாற்றிக் கொள்ள உடற்பயிற்சி முக்கியமா? உடற்பயிற்சி செய்வதனால் ஈரல் வந்து நல்ல நிலையில் இருக்குமா என்ற கேள்வி பொதுவாக எல்லோரிடத்திலும் இருக்கும். நிச்சயமாக உள்ளது. நீங்கள் ஏரோபிக் எக்ஸசைஸை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏரோபிக் என்றால் நீங்க வாக்கிங், சைக்கிளிங், ஜம்பிங், ஸ்விம்மிங் இது போன்ற எக்ஸசைஸ்களை நீங்கள் உள்ளடக்கி தினமும் வந்து பயிற்சியில் ஈடுபட்டு வந்தால் நிச்சயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் உங்களோட லிவர் வந்து பாதுகாப்பாக இருக்கும். முற்றிலும் வந்து இந்த வேஸ்ட் ஆயில், தேவையில்லாத வந்து ஸ்டஃப்டு ஃபுட்டு, பேக்டு ஃபுட்டு, துரித உணவுகள் இது போன்றதை வந்து கூடுமான அளவுக்கு குறைத்து கொண்டால் முக்கியமாக இந்த ஃபேட்டி லிவர் உள்ளவர்கள் வந்து குறைத்து கொள்ள வேண்டும். முக்கியமாக பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வெயிட்ல அவங்க ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணணும். பெண்கள் வந்து வெயிட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அவர்கள் வெயிட்டை வந்து கணிசமாக குறைக்க வேண்டும். குறைத்து கொண்டாலே போதும். காஃபி நாங்கள் எடுத்துக்கொள்ளலாமா இல்லையா அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குது. நீங்க வந்து பிளாக் காஃபி எடுத்துக்கலாம் லிவர் ப்ராப்ளம் இருக்கிறவர்கள் வந்து. அதே போன்று வந்து நிறைய வந்து சுடு தண்ணி குடிக்கலாமா, அதனால் வந்து லிவர் வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமா? சில பேர் ஒரு ராங் கான்செப்ட் வச்சிருக்காங்க, உடல்ல கொழுப்பு இருக்குது, நான் சுடு தண்ணி குடிச்சா அந்த கொழுப்பெல்லாம் கரைஞ்சிருமான்றது அது முற்றிலும் வந்து தவறான தகவல். நீங்கள் வந்து சுடு தண்ணி ஒரு விதத்தில் நல்லதுதான், அதுக்காக அது கொழுப்பை கரைக்கும் என்ற எண்ணம் வந்து கிடையவே கிடையாது. வந்து தினமும் வந்து உடற்பயிற்சி, நல்ல க சமைத்த உணவுகள், தினம் வந்து ஆல்கஹால் போன்ற பானங்களை தவிர்த்துதல், அதே போன்று கெட்ட கொழுப்புகளை வந்து சாப்பிடாமல் இருத்தல், இது போன்ற காரணங்களால் ஃபேட்டி லிவர் டிசீஸ் என்பதை நாங்கள் நீங்கள் முற்றிலும் வந்து தவிர்த்து விடலாம். முக்கியமாக பெண்களுக்கு வந்து அவருடைய உடலில் ஆரோக்கியத்துடன் கவனித்துக் கொள்வது நல்லது. ஏனென்றால் இந்த ஃபேட்டி லிவர் நாம் கண்டு கொள்ளவில்லை என்றால் இறுதியில் அது சிரோசிஸ் லிவராக மாறி அடுத்தது லிவர் ஃபெயிலியரை நோக்கி போகி சில நேரங்களில் வந்து அது கேன்சர் லிவராகவும் மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் உள்ளது.